ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு மாவட்ட வாரியாக. அது வந்து பார்த்தோன்னா இப்போ கவர்மெண்ட்லேருந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்தனால ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் வந்து பார்த்தோன்னா புது புது நோட்டிஃபிகேஷனாக விட்டுருந்தாங்க. அந்த ஏஜ் பிரகாரம் வந்து பார்த்தோன்னா புது நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தோம்னா 27 மாவட்டத்துக்கு வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தோன்னா 25 மாவட்டத்துக்கு வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆயிருச்சு. 2 மாவட்டத்துக்கு மட்டும்தான் லைவில் இருக்குது. மீதி வந்து பார்த்தோன்னா 11 மாவட்டத்துக்கு வரணும். சரிங்களா? மொத்தம் நம்ம இதில் வந்து பார்த்தோன்னா 38 மாவட்டம் இருக்குது தமிழ்நாட்டில். 25 மாவட்டத்துக்கு முடிஞ்சிருச்சு, 2 லைவில் இருக்குது, இன்னும் 11 மாவட்டத்துக்கு வரணும். ஸோ இப்போ எந்தெந்த மாவட்டத்துக்குள்ள முடிஞ்சிருக்கு, லாஸ்ட் டேட் எது வரைக்கும் முடிஞ்சிருக்கு, அதே மாதிரி எந்த மாவட்டத்துக்கு லைவில் இருக்குது, இன்னும் எந்த மாவட்டத்துக்கு வந்து வரல அப்படின்னு வந்த டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஒரு 25 மாவட்டத்துக்கு முடிஞ்சிருச்சு, அதோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஈரோடு மாவட்டத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் அவங்களுக்கு தான் வந்துச்சு. ஈரோடு நாகப்பட்டினம் ரெண்டுக்குமே வந்து பார்த்தோன்னா 6/10 ஓட முடிஞ்சிருச்சு. இதே சிவகங்கைக்கு வந்து பார்த்தோம்னா 7/10, திருவள்ளூருக்கு வந்து பார்த்தோன்னா 8/10, திருப்பூருக்கு வந்து பார்த்தோன்னா 9/10, சேலத்துக்கு வந்து பார்த்தோன்னா 10/10லேயே முடிஞ்சிருச்சு. விருதுநகருக்கு வந்து பார்த்தோம்னா 11/10, திருவாரூருக்கும் 11/10 முடிஞ்சிருச்சு. திருச்சிராப்பள்ளியில் 13/10, திருப்பத்தூருக்கும் 13/10, வேலூருக்கும் வந்து பார்த்தோம்னா 13/10 முடிஞ்சிருச்சு. அடுத்து சென்னை, கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் விழுப்புரம், இந்த 3 டிஸ்ட்ரிக்குக்கு வந்து பார்த்தோம்னா 15/10. சென்னை, கோயம்புத்தூர், விழுப்புரம் அது 3க்கு வந்து பார்த்தோன்னா 15/10. இதே திருவண்ணாமலைக்கு வந்து பார்த்தோன்னா 20/10லேயே அப்ளிகேஷன் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்தோம்னா செங்கல்பட்டுக்கு வந்து பார்த்தோன்னா 21/10, அதுக்கப்புறம் நாமக்கலுக்கும் 21/10, ராமநாதபுரத்துக்கு 21/10லேயே முடிஞ்சிருச்சு. திண்டுக்கலுக்கு 21/10லேயே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பெரம்பலூருக்கு 24/10, தென்காசிக்கு 24/10, காஞ்சிபுரத்துக்கு 25/10 முடிஞ்சிருச்சு. கரூருக்கு 27/10 முடிஞ்சிருச்சு. அடுத்து திருநெல்வேலிக்கு வந்து 28/10, ராணிப்பேட்டைக்கு 29/10. இப்போதைக்கு வந்து பார்த்தோன்னா ரெண்டே டிஸ்ட்ரிக் மட்டும்தான் லைவில் இருக்குது. மதுரை, அதுக்கப்புறம் தூத்துக்குடி, இந்த ரெண்டு மாவட்டத்துக்கு வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் விண்ணப்பிக்க கடைசி டேட் வந்து பார்த்தோன்னா 15/11/25, ரெண்டுக்குமே வந்து பார்த்தோன்னா 15/11/25 இதுக்குள்ளே விண்ணப்பிச்சிருங்க. இதுக்கு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்து பார்த்தோன்னா ஜனவரி மாதத்தில் வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் டேட் சொல்லியிருக்காங்க, நேர்முக தேர்வு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு மாவட்டத்துக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் டேட் வந்துடும். எனக்கு தெரிஞ்சு மேபி ஒரு சில மாவட்டத்துக்கு டிசம்பரில் நடக்கலாம், ஒரு சில மாவட்டத்துக்கு வந்து பார்த்தோன்னா ஜனவரி மாதத்தில் நடக்கலாம். இப்போதைக்கு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்து பார்த்தோன்னா ஜனவரி மாதம்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம பார்த்த 27 மாவட்டத்துக்கு மட்டும்தான் வந்திருக்கு. இந்த 27 மாவட்டத்தை தவிர மிச்ச மாவட்டத்துக்கு இன்னும் எந்த நோட்டிஃபிகேஷன் வரல, புது நோட்டிஃபிகேஷன் வரல. வந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். பயனுள்ள இருந்துச்சா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.